சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நம்ம தவற விடுறதுனால நம்மளுக்கு பாவங்கள் வந்து சேருமா, இல்லை எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போகுமா? இப்போ சடங்கு சம்பிரதாயங்கிறது ஒரு திதி கொடுக்குற அன்னைக்கு அந்த திதி கொடுக்க முடியாமல் போகிறது, ஒரு கோயிலுக்கு போகணும்னு இருக்கும், பட் ஆனால் அந்த கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அந்த கோயிலுக்கு போக முடியாமையே போகிறது. இப்போ இந்த மாதிரியான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் தவற விடுறதுங்கிறது வந்து நம்மளுக்கு பாவத்தை கொண்டு வந்து சேர்த்துமா அப்படின்னா அப்படியெல்லாம் எந்த பாவத்தையும் கொண்டு வந்து சேர்த்தாது. நமது முன்னோர்கள் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் திருவிழாக்களையும் மற்ற விசேஷங்களையும் உருவாக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னா இறைவனிடம் நம்மளுடைய கவனத்தை கொண்டு திசை திருப்புவதற்காக. அப்போ நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காகத்தான் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. நம்ம கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறப்ப நம்ம மனதை ஒருநிலைப்படுத்திகிட்டே போகிறோம். அந்த கருவறைக்கு முன்னாடி அந்த கடவுளை பார்க்கிறப்ப நம்ம மனதை முழுதும் ஒருநிலைப்படுத்தி அந்த கடவுளை மட்டும் நினைத்து நம்ம வேண்டிட்டு வர்றோம். அப்போ அந்த இடத்துல நம்ம மனது ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. அப்போ நம்ம மனசை ஒருநிலைப்படுத்த முடியும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் அவசியம் கிடையாது. நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவதே நம்மளுக்கு ஒரு சிறந்த நன்மையை தரும்.